மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு முக்கியமான தருணத்துல அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு டிசம்பர் பத்தாம் தேதி நடந்து முடிஞ்சிருக்குங்க. தன் முன்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு தடைகளை உடைக்கக்கூடிய வகையில சிலவற்றை முன்னெடுத்திருக்கிறார் எடப்பாடிங்க. பதினாறு தீர்மானங்கள், நிறைய விஷயங்கள். இன்னும் சொல்லணும்னா, ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா, ஒரு மூன்று விஷயங்களுக்கு கேட்டை இழுத்து மூடி இருக்காரு. ஒற்றை டார்கெட்டு, அதே நேரத்துல அஹ் பதிமூன்று அமைச்சர்களை டார்கெட் செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் திமுக குள்ளார சில உள் முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில சில உத்திகளை மாத்தி அமைச்சிருக்காரு. டோட்டலா அதே டார்கெட்னாலும் கேமை கொஞ்சம் புதுசா மாத்திருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. Amithshah-வுக்கும் வலுவான ஒரு மெசேஜை தட்டி விட்டுருக்காரு இந்த பொதுக்குழு வாயிலாக அப்படிங்கிறாங்க. இந்த பரபரப்புகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பதிமூன்று மந்திரிகள், நாற்பத்தி மூன்று தொகுதிகள், இரண்டு லட்சம் வாக்குகள். அதிமுக ஆட்சிக்கு எடப்பாடி புது ரூட் மேப். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு ஒன்னேகால் மணி நேரம் இருக்குங்க அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய உரைங்க டிசம்பர் பத்தாம் தேதி இன்றைக்கு நடந்ததுல பல விஷயங்கள் பேசினாலும் ஒற்றை டார்கெட் அப்படிங்கிறது Dmk அட்டாக் தாங்க. குறிப்பா சொல்லணும்னா முதலமைச்சர் திரு Mkstalin attack attack attack, அவரை நோக்கி அட்டாக் அரசியல் தான் அவருடைய பொதுக்குழு ஸ்பீச்சுடைய சுருக்கமான உரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல கடந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல விலைவாசி ஏற்றம் அதிகமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் அதிக அளவுல இருக்கு அப்படின்னு இந்த நான்காண்டாக அவர் பொது வெளியில என்னென்னலாம் பரப்புரையில முன் வச்சாரோ அதைத்தான் ஒவ்வொரு வரியில இங்க தொகுத்து பேசினது போல இருந்தது. வழக்கமான அதே இதுதான். நேற்றைக்கு நம்ம சொன்னோமே திரு விஜயுடைய புதுவை ஸ்பீச்சு, புது ரூட்டு ஆனா பழைய சீன்ஸ் அப்படின்னு, அதே போலதான் இங்கேயும் எடப்பாடி அவரிடமும் வெளிப்பட்டிருந்தது. அடுத்து இரண்டாவதாக அப்படின்னு பார்த்தோம்னா வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு அதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. அதுல நுட்பமா என்ன சொன்னாருன்னா, இப்ப உதாரணமா சொல்லணும்னா கல்வி கடன் தள்ளுபடி இல்ல, லேப்டாப் நாங்க நான்காண்டு காலம் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் மாணவ செல்வங்களுக்கு நீங்க லேப்டாப் தரோம் அப்படின்னு நீங்க ஓகே சொல்லியிருக்கீங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு, எங்கள் முயற்சியில தான் கொஞ்ச நெஞ்ச நன்மையும் இளம் தலைமுறைக்கு கிடைக்குது அப்படின்னு. அதாவது இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இளம் வாக்காளர்கள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்காற்றுவாங்க. சோ அந்த வாக்காளர்களுக்கு இந்த திமுக ஆட்சி எதையுமே செய்யல அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக இந்த பொதுக்குழுவுல பதிவு செஞ்சாருங்க. மூன்றாவதாக எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் வாக்குகள், மகளிர் உரிமை தொகை குடும்ப தலைவிகளுக்கு, அது நாங்க தான் தொடர்ந்து போன முறை வலியுறுத்திட்டு இருந்தோம், அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த காரணத்தால தான் இங்க மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட்டது. இப்ப பார்த்தோம்னா புதிதாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ஆஹ் பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை கொடுக்கப்படுறதா தகவல்கள்லாம் வருது. தேர்தல் நெருங்கிடுச்சு இல்லையா, அதனாலதான் அவங்களை டார்கெட் பண்றாங்க. பொங்கல் தொகையும் நாங்க தாங்க எங்க ஆட்சியில நான் பொதுமக்களுக்கு கொடுத்தோம், நீங்க தரல, இப்ப அதையும் கொடுக்கலான்னு நீங்க பிளான்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தோணுது. வேணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க கொடுங்க அப்படின்னு பெண்கள் வாக்குகளை மையமிட்டு திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணியிருந்தாருங்க. அதுக்கப்புறம் கிட்னி திருட்டு விவகாரம், இன்னொரு பக்கம் நாங்க கொண்டு வந்த திட்டங்களுக்கெல்லாம் முதலமைச்சர் திரு Mkstalin ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காரு, மேம்பாலம் ஆகட்டும் பல விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு செயலற்ற ஒரு அரசாங்கத்தை தான் ஸ்டாலின் முன்னெடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சிஎம் அட்டாக்குங்க. இதுலயே பார்த்தோம்னா திமுகவுடைய வலுவான வாக்கு வங்கின்னு சொல்லப்படுகின்ற ஆசிரியர்கள் சமூகத்தினர் அவங்களுக்கு எதுவுமே செய்யல, பலர் பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. ஆசிரியர்கள் வர்க்கத்தினர் பெரும் துயரத்தை இந்த வேதனையை இந்த ஆட்சியில சந்திச்சிருக்காங்க திமுக விடிய ஆட்சியில அப்படின்னு திமுகவுடைய வாக்குகளையும் இந்த பக்கம் திருப்புற மாதிரி சில நகர்வை முன் வச்சாருங்க. இதற்கடுத்து மிக முக்கியமாக ரமணா திரைப்பட பாணியில புள்ளி விவரங்களை அடுக்கி அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசியிருந்தாரு. நம்ம தோல்வியை சந்திச்சிருந்தாலும் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தேர்தலிலேயே நம்ம பெற்றிருக்கோம். ஆனா பல முறை திமுக மைனாரிட்டி அரசாங்கத்தை அமைச்சிருக்காங்க, மோசமான எதிர்கட்சியா கூட வர முடியாத அளவுக்கு தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. போன நாடாளுமன்ற தேர்தலிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவுடைய வாக்குகள் இரண்டையும் சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இடைவெளி அப்படிங்கிறது சுமார் ஒரு ஒரு பர்சன்ட் தான். திமுக கூட்டணி பெற்ற வாக்குகளை விட சுமார் ஒன்னு ஒன்றரை பர்சன்ட் வாக்குகள் தான் நம்ம குறைவு. ஸோ இந்த முறை இறங்கி வேலை பார்த்தா வெற்றி பெறலாம் அப்படின்ட்டு அந்த புள்ளி விவரங்களை பட்டியலிட்டு இருந்தாரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்முடைய வாக்குகள் ரெண்டும் சேர்ந்தாலே கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் நம்ம வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ஒரு பதினைந்து தொகுதிகளில் வெறும் ஒரு பர்சன்ட் அளவுல தான் வாக்குகள் குறைவா பெற்று இருக்கோம். அப்புறம் பதினெட்டு தொகுதிகளில் வெறும் ஒன்னரை பர்சன்ட் வாக்குகள் தான் நம்ம குறைவாக பெற்றிருந்தோம். இது எல்லாமே இப்ப நம்ம முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமாக ஆட்சி மாற்றத்துக்கு தேவையான எம்எல்ஏக்களை பெற முடியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் வெறும் ரெண்டு லட்சம் வாக்குகளால தான் நம்ம ஆட்சியை இழந்தோம். சோ அந்த வாக்குகள்ல இப்போ நம்ம கவனம் செலுத்தினா நிச்சயமாக ஆட்சி மாற்றம் சாத்தியம் அப்படின்னு புள்ளி விவரங்களை அடுக்கி நம்பிக்கை கொடுத்திருந்தாரு. அதுல குறிப்பா எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆர் ஆதரிச்சு தீர்மானம் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த எஸ்ஐஆர்னால இரட்டை வாக்குகள் பல இடங்கள்ல தடுக்கப்படும், இறந்தவங்கள்லாம் கூட வாக்குகள்ல சேர்க்க சேர்த்திருந்தாங்க. திமுக தான் நிறைய போலி வாக்காளர்கள்லாம் சேர்த்து ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த எஸ்ஐஆர் மூலமாக அதெல்லாம் தடுக்கப்பட்டாலே நம்ம நிறைய தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எடப்பாடி பதிவு செஞ்சிருந்தாருங்க. இதுல இன்னொன்னு, முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவர் பேசுனது இப்ப நினைவுக்கு வருது.
நம்ம ஒரு இடத்துல ஐம்பது பேர் இருந்தாலும் நம்ம தான் ஆட்சி மாற்றம் நடக்கும், அதிமுக தான் வரும்னு சொல்லி கொஞ்சம் மெத்தனமா இருந்துடுறோம். ஆனா திமுகல வெறும் ரெண்டு பேர் இருந்தா கூட அவங்க அந்த பூத்துல பார்த்தோம்னா இறங்கி எல்லா பக்கமும் வேலை பார்க்கறாங்க. ஸோ நாமளும் வெறியோடு வேலை பார்க்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு. இதையே தான் எடப்பாடி அவருடைய ஸ்பீச்லயும் வெளிப்பட்டிருந்தது. இங்க அதிமுகவுல உழைக்கிறவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு கிளை அளவுல வெறும் வார்டு செயலாளரா வாழ்க்கையை தொடங்கி இன்னைக்கு பொதுச் செயலாளராகவும் ஆக முடிஞ்சிருக்கு அதிமுகவுல. சோ இங்க அதிமுகவுல மட்டும்தான் அடிமட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவிகளுக்கு வர முடியும் அப்படின்னு Dmk வை அட்டாக் பண்ணாரு. அது ஒரு குடும்ப கட்சி, கார்பரேட் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதை ஒட்டி தான் அதை ஒட்டி தான் உற்சாகப்படுத்துற மாதிரி இங்க வந்திருக்கக்கூடிய எதிரில் இருக்கக்கூடியவர்கள் வேட்பாளர்களாகவும் இருக்கலாம், உங்கள்ல இருந்து தான் நான் தேர்வு செய்வேன், நம்பிக்கையோட வேலை பாருங்க அப்படின்னு உற்சாகப்படுத்தியிருந்தாரு. எளிமையா சொல்லணும்னா கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடியவர்களுக்கான பார்ட்டி அதிமுக, மேல இருக்கக்கூடிய எலைட்டுகளுக்கான பார்ட்டி தான் Dmk அப்படின்னு அடையாளப்படுத்துறாரு இந்த பொதுக்குழு கூட்டத்துல. சரி, Dmk குடும்ப ஆட்சி நடத்துது, கார்பரேட் ஆட்சி நடத்துறாங்க, ஊழல் ஆட்சி அதையும் பட்டியலிடுறாரு. இப்படியெல்லாம் Dmk வை அட்டாக் செய்து இன்னொரு பக்கம் எப்படி Dmk வை வீழ்த்த முடியும் அப்படின்னு அதையும் அதுல பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி அமைச்சர்கள் ஊழல் செஞ்சிட்டு இருக்காங்க, இப்பதான் முதல்ல ஒருத்தர் உள்ள போ போறாரு, அமலாக்கத்துறை கடிதம்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு. சமீபத்துல யார் அவர் சொல்றாருன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தேர்தல் வரத்துக்குள்ளார அடுத்தடுத்த நாட்கள்ல நூறு நாட்கள்ல பார்த்தோம்னா வரிசையா ஒவ்வொரு அமைச்சரா உள்ள போவாங்க அப்படின்னு இப்பயே முன்னாடியே ஆருடம் சொல்றாரு, ஜோதிடர் போல சொல்றாரு. அந்த வகையில தான் திரு பொன்முடி மற்றும் அவங்களுடைய இணையர், அப்புறம் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் திரு Durai murugan சீனியரு, அவரை குறிப்பிட்றப்ப அண்ணன் துரைமுருகன் சொல்றாரு. அப்புறம் திரு Kn nehru, அதன் தொடர்ச்சியாக திரு அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு, அவரை சொல்றப்ப அவர் மீதும் ஊழல் முறைகேடுகள் இருப்பதாக சொல்லப்படுதுன்னு சொல்றாரு. அதன் தொடர்ச்சியாக மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி, திரு தங்கம் தென்னரசு, அப்புறம் Thiru K K S S R Ramachandran, அப்புறம் திரு ரகுபதி, திரு ராஜகண்ணப்பன், திரு எஸ் எஸ் சிவசங்கர், இதுல முக்கியமா திரு சக்கரபாணி அவரையும் குறிப்பிட்டு பேசுறாரு. அதாவது ஒழுகுகிற வெள்ளத்துல கூட முறைகேடுகள் செஞ்சாங்க, பொங்கல் டைம் எல்லாம் எல்லாத்துலயும் முறைகேடுகள் செஞ்சாங்க அப்படின்னு அவரை அட்டாக் பண்ணாரு திரு சக்கரபாணியா.
சுமார் பதிமூன்று முக்கியமான Dmk சீனியர்ஸ் அவங்கள டார்கெட் பண்ணி ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்து பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னு சொல்றாரு. இப்ப அப்படியே ஒரு பிளாஷ்பேக்கு, ஒரு மாசத்துக்கு முன்னாடின்னு வச்சுப்போமே, உள்துறை அமைச்சரான திரு Amithshah அவரை சந்திச்சப்ப ஏற்கனவே இந்த ஃபைல்ஸ் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தாரு. பலர் மேல ஊழல் புகார்கள் இருக்கு, அதெல்லாம் தூசு தட்டணும், இதெல்லாம் சில ஆதாரங்கள் இருக்கு, இந்த இடத்துல நம்ம கிடுக்குப்பிடி போட்டோம்னா நிச்சயமாக அவங்க லாக் ஆவாங்க, அதை செஞ்சாதான் மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை பெற முடியும், ஆட்சியிலிருந்து இவங்க மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க, ஏமாத்தி இருக்காங்க, ஸோ இவர்களுடைய தவறை அம்பலப்படுத்தணும்னா அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தூசு தட்டணும் அப்படின்லாம் ஏற்கனவே ஃபைல்ஸுகளை அங்க கொடுத்திருந்தாரு Amithshah அவருடைய டேபிளுக்கு. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகவே இப்போ ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுல ஒரு நுட்பமா ஒரு விஷயத்த பண்றாரு. என்னன்னா, அங்க திமுகவுல துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் ஆக முடியுது. ஆனா எமர்ஜென்சில பாதிக்கப்பட்டாரு முதலமைச்சர் திரு Mkstalin, மிசா கொடுமைகளை சந்திச்சாரு அப்படின்லாம் சொல்றாங்க. சீனியரான அண்ணன் திரு Durai murugan அவருமே எமர்ஜென்சி பல கொடுமைகளை சந்திச்சவரு இதே கட்சிக்காக. அப்படின்னா அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம்ல, ஏன் ஆக்கல? திமுக வெறும் குடும்ப கட்சி தாங்க அப்படின்னு சீனியர்கள் ஜூனியர்கள், அதாவது உதயநிதி வருகையால பல சீனியர்கள் அங்க குமுறிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆதரவாளர்கள் கிட்டையும் ஒரு குமுறலை ஏற்படுத்தி இருக்கு. அதை அப்படியே தங்களுக்கு சாதகமாக திமுகவுக்கு எதிராக பயன்படுத்திக்க ஒரு ஒரு கேமை இப்படி ஆடுறாரு. தொடர்ந்து திரு Durai murugan அவரை ஆதரிச்சு எல்லா இடங்களையும் பேசிட்டு இருக்காரு. இது தனக்கு ஒர்க் அவுட் ஆகும், திமுக அவங்க குடும்பத்தை மட்டுமே டெவலப் பண்ணுவாங்க, மக்களை, தொண்டர்களை, நிர்வாகிகளை டெவலப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்கு தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு எடப்பாடி. இதுதான் அவருடைய இந்த பொதுக்குழு மூலமாக புது ப்ளூ பிரிண்டை கொடுத்திருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அப்செட் ஓபிஎஸ் Amithshah வுக்கு அலர்ட் மெசேஜ், எதிர்பார்த்த விஜய் கேட்டை இழுத்து மூடிய எடப்பாடி, பொதுக்குழு ப்ளூ பிரிண்ட். அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல பாஜகவை கூல் பண்ற மாதிரி கூட்டணில இருக்காங்க இல்லையா, சில தீர்மானங்கள் இருந்தது. முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமார் அவர் தான் தீர்மானங்களை வாசிச்சிருந்தாரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எஸ்ஐஆர் அந்த பணிகளை ஆதரிச்சிருக்காங்க. ரெண்டாவது, நீதித்துறையை மதிக்காத திமுக அப்படின்னு கண்டன தீர்மானமும் இயற்றியிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் அந்த விவகாரத்தை ஒட்டி இப்படியாக சில விஷயங்கள் பாஜக சப்போர்ட் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சில ஷாக் மெசேஜ்களையும் கொடுத்திருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. அதுல முதன்மையான ஷாக்கு அப்செட்டு என்னன்னு பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு கூட டிசம்பர் பத்தாம் தேதி கூட ஒருங்கிணைந்த அதிமுக தான் நல்லது, ஒருங்கிணைப்பாங்க அப்படின்னா நம்பிக்கையா தெரிவிச்சிட்டு இருந்தாரு. ஆனா வாய்ப்புள்ள ராஜா அப்படின்னு எல்லாத்துக்கும் அந்த கேட்டை இழுத்து சாத்தியிருக்காங்க. அவர் மட்டும் கிடையாது, திருமதி வி கே Sasikala உள்ளிட்ட யாரையும் இணைப்பது குறித்து எந்த விதமான பாசிட்டிவான சிக்னல்ஸும் கொடுக்கப்படலைங்க. இது அப்செட்டு. இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் திரு Amithshah டிசம்பர் பத்தாம் தேதி பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே திரு OPS சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த சைடும் இதை எதிர்பார்த்தது தான், இருந்தாலும் ஓகே இது கொஞ்சம் ஷாக் தான், வேற மாதிரி ரூட் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இதோட பெரிய ஷாக் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த இடத்துல தீர்மானங்கள் ஏற்றப்பட்டதுல முக்கியமா இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி தலைமைங்கிறது அதிமுக தான். ஆஹ் இன்னும் சொல்ல போனா முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி தான், அவர் தான் இந்த தேர்தலை முன்னெடுப்பாரு அப்படின்னு தீர்மானம் ஏற்றியிருந்தாங்க. இதுல இன்னொருத்தருக்கும் மெசேஜ் கொடுத்திருக்காங்க, அவங்க எதிர்பார்த்ததான் நினைக்கிறாங்க. திரு விஜய் தவேகா, இங்க அதிமுக கூட்டணியில இவர் தான் தலைமை, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் அப்படின்னு குறிப்பிட்டது. ஏற்கனவே அங்க முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. சோ இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அங்க ஒரு மெசேஜை தட்டி விட்டாலும் இங்க இந்த பொதுக்குழுவுல ஃபைனலா பேசி முடிக்கிறப்பவும் இங்க தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரும், நம்முடைய தலைமையில தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும், அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை அதிமுக தான் அப்படின்னு அதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஆனா சமீபத்துல அகமதாபாத்தில் நடந்த கூட்டம் வரை உள்துறை அமைச்சர் திரு Amithshah என்ன பதிவு செஞ்சிட்டு இருந்தாருன்னா, கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல அப்படிங்கிறத அவர் பதிவு செஞ்சு பேசிட்டு இருந்தாரு. சோ இங்கெல்லாம் எங்க கூட்டணியில நீங்க இருக்கலாம், ஆனா இங்க தலைமை இருக்கிறதும் இங்க ஆட்சி பொறுப்புக்கு வர்றதும் அதிமுக தான், அமைச்சரவையில் நோ பங்கு அப்படின்னு இன்டைரக்டாக ஆனா அழுத்தமா சுட்டி காட்டிட்டாரு அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர்ஸ். இங்க இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா, பாஜக கூட்டணி வச்சதை திரும்ப திரும்ப முதலமைச்சர் திரு Mkstalin அட்டாக் பண்றாரு, அடிமைகள் அப்படின்லாம் சொல்றாரு. ஏற்கனவே நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்களா, அப்ப நீங்க அடிமையா அப்படின்னு அவங்கள அட்டாக் பண்ணியிருக்காரு. அஹ் இப்படி பாஜகவோடு கூட்டணி வச்சதுக்கு சப்போர்ட்டா தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. ஆனாலும் அது தேர்தல் வெற்றிக்காக திமுகவை தோற்கடிக்கத்தான். மற்றபடி இங்க தமிழ்நாட்டுல அதிமுகவை வழித்தடத்துலதான் கூட்டணி கட்சியினர் வரணும், அப்படின்னா தான் வெற்றி சாத்தியம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சிருக்காருங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில சீனியர். ஆனா பாருங்க, எடப்பாடி அவர் சொன்னதுல இருந்தே ஒரு பதில் இருக்கு. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல நேரத்துல இங்க இடைத்தேர்தலும் நடந்தது. அதுல மோசமான தோல்வியை அதிமுக சந்திச்சிருந்தா அப்பவே ஆட்சி கவிழ்ந்திருக்கும். ஆனா பல சட்டமன்ற தொகுதிகள்ல வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க. அந்த சட்டமன்ற தொகுதி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா எம்பி தேர்தலில் அதே ஒரே டைம்ல நடந்த தேர்தலில் அந்த தொகுதியில எம்பிக்கு போடப்பட்ட வாக்குகள்ல திமுக அதிகமா வாக்குகளை பெற்று இருக்கு. ஆனா யார் எம்எல்ஏ அப்படிங்கிற விஷயத்துல அதிமுக அங்க வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்ப மக்கள் அதிமுகவை விரும்புறாங்க அப்படின்னு ஒரு இடத்துல கோடிட்டு காட்டினாரு எடப்பாடி. புரிஞ்சுக்கணும், பாஜக கூட்டணியில இருந்ததால தான் அப்ப எம்பிக்களாகவும் தேர்வு செய்யல மக்கள். இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வசமே ஆட்சியும் மக்கள் கொடுக்கல. இந்த முறையும் பாஜக கூட்டணியில வராங்க, மக்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பாஜகவுக்கு வேணா அது பிளஸ்ஸா இருக்கலாம், அதிமுக ஓட்ஸ் அங்க போகும், அதிமுக பொறுத்த வரைக்கும் அது மைனஸா தான் இருக்கும் அப்படின்னு திமுக தரப்புல அவங்களுடைய ஆதரவாளர்கள் பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க. சோ இதுதான் அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம், அதை சுத்தி நடந்து கொண்டிருக்கிற சமாச்சாரங்களா இருக்கு. நம்பிக்கையோடு புதிய ஆண்டை தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அடியெடுத்து வைக்க இருக்காரு எடப்பாடி. பலமான கூட்டணி அமையும்னு வழக்கம் போல அதையும் சொல்லிட்டு இருக்காரு. அஹ் ஒட்டுமொத்தமா தொகுத்து பார்த்தா புதுசா எதுவுமே இல்லை, பழைய விஷயத்தையே புதிய பாணியில கொஞ்சம் உற்சாகத்தோடு பதிவு செஞ்சிருக்காரு எடப்பாடி. ஆனா அந்த உற்சாகம் முழுமையாக அவங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட தொண்டர்கள்கிட்ட வெளிப்பட்டிருக்கா அப்படிங்கிறது நீங்களே கண்டறிந்து கொள்ளலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.